சாய், என்னம்மா தனியா வந்திருக்க? மாப்பிள்ளை வரலையா? என்னம்மா நான் கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்லாம இருக்க. உன்னதாம்மா கேக்குறேன்.
அம்மா சும்மா கேள்வி கேட்காம உள்ளே கூட்டு போங்கம்மா. கன்சீவாக இருக்க பொண்ணை இப்படி தான் பார்த்துப்பீங்களா? என்னன்னு தெரியலம்மா. வர வழி ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்ததுமா. என்னன்னு கொஞ்சம் கேளுங்கம்மா.
அம்மா காசு கொடுங்கம்மா.
எவ்வளோ ஆச்சு?
200 கொடுங்க. பார்த்துக்குங்க.
சாய், வந்ததுலேருந்து அழுதுட்டே இருக்கேம்மா. என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும்.
அம்மா என்னை எதுவும் கேட்காதீங்கம்மா. இனிமேல் நான் எங்கேயும் போக போகிறதில்ல, இங்கே தான் இருக்க போகிறேன். நீங்கள் தான்மா இதை பார்த்துக்கணும்.
மாப்பிள்ளை எங்கடி? மாப்பிள்ளைய வர சொல்லு. எந்த பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
இனிமேல் பேச ஒன்றுமே இல்லைம்மா. அவர் வந்தாலும் நான் பேச மாட்டேன்னு சொல்லி அமுச்சு விட்ருங்க.
இங்க பாருமா, வயிற்றுல புளிய வச்சுட்டு இந்த மாதிரி அழுதுட்டு இருக்க கூடாது. எனக்கு உடம்பு முடியாம போகுமா. அதுவும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துல ஒரே இடத்துல இருக்கணும். ஆட்டோல தனியா வந்திருக்க. ஒண்ணு கிடக்க ஒன்னா இருந்தா நம்ம என்னம்மா பண்ணியிருப்போம்?
உங்கள் எல்லாருக்குமே இந்த குழந்தை மேலதாம்மா அக்கறை இருக்குது. இந்த குழந்தை என் வயிற்றுல இருக்கிறதுனால தான் நீங்கள் பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் உங்களோட சுயரூபம்.
என்னம்மா சொல்ற? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா இரும்மா. நிஜமாலேயே அவனுக்கு என் மேலே அக்கறையும் பாசமும் இருந்திருந்தா என்னை அன்பாக பார்த்துட்டு இருப்பான். இந்த மாதிரி என்னை மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்திருக்க மாட்டான்.
தண்ணி குடி. நீ குடிக்கிறத பார்த்தா காலி பண்ணுவ போலயே.
தண்ணி காலி பண்ணிட்டேனா நீ கேட்டால் கொண்டு வந்து கொடுக்க மாட்டியா?
கொண்டு வரேன் கொண்டு வரேன். அதை விட வேற என்ன வேலை இருக்கு எனக்கு?
நிஜமா?
என்னை நம்பவே மாட்டல.
கார்த்திக்.
ம்.
கார்த்திக் அம்மா கால் பண்ணியிருந்தாங்க.
என்னம்மா?
இந்த வாட்டி சீமந்தம் பண்ணுறதை பற்றி பேசியிருந்தாங்க. போன வாட்டி நடந்த பிரச்சனை மாதிரி இந்த வாட்டியும் எந்த பிரச்சனையும் நடக்காம பார்த்துக்கணும்டா. என்னடா பண்ற ஐடியா இருக்கா இல்லையா?
இல்லை, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், பண்ணலாமா வேணாமா?
என்னடா விளையாடுறியா? என்ன பிரச்சனை உனக்கு? ஃபங்க்ஷன் பண்றது எப்பயும் ஒரு தடவை தான், அதுவும் லாஸ்ட் டைம் கெடுத்து விட்டேன். இப்படியே விட்டா பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே தான் கொண்டாடுவோம் போல.
பிரச்சனையே இல்லை, அப்படியே பண்ணலாம்.
எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும். இப்போ எதுக்கு நீ ஃபங்க்ஷன் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க? இந்த பாரு, லாஸ்ட் டைம் மாதிரி இந்த வாட்டி என்னை கஷ்டப்படுத்தணும்னு பார்த்தேன், என்னால் தாங்கிக்க முடியாது சொல்லிட்டேன்.
ஏய், உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கேன். வேலைக்கெல்லாம் போகாமல் உன் கூடயே இருந்து நான் பார்த்துக்கிறேன்ல.
ரொம்ப தான் அத்தை ஊர்ல இல்லாதனால இப்போ என் கூட இருக்க, இல்லைன்னா ஆஃபீஸ் போயிருப்பேன். ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட தானே சுத்துவ, என் கூடவா இருப்ப?
ஏய், அப்போ வேலைக்கெல்லாம் போக வேணாமா, இங்கே இருக்க உன் கூடயே.
பா சாமி, உன்கிட்ட நான் என்ன கேட்டேன்? எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எனக்கு சீமந்தம் பண்ண சொல்லி தானே கேட்டேன். அது உன்னால பண்ண முடியாதா? எனக்கு பக்கத்துல இருந்து ஜூஸ் போட்டு கொடுக்கறது, இந்த காலம்பி விடுறதெல்லாம் நானே பண்ணிப்பேன். இல்ல அத்தை கேட்டாலும் பண்ணி கொடுப்பாங்க. என் ஆஃபீஸ் லீவ் போட்டு என் கூட இருந்து பண்ணி கொடுத்தா நான் ஆசைப்பட்டதெல்லாம் பண்ணி கொடுத்த மாதிரி ஆயிடுமா?
நிறுத்து, நான் எதுவுமே பேசல.
நீ வேணாம் வேணாம்னு சொல்லும்போது உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தோணுது. நீ ஏதோ மனசுல வச்சு தானே பேசுற.
போதும் நிறுத்து, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க. கீழே இறங்கி வா போகலாம்.
ஏதோ என்கிட்ட மறைக்கிற.
ஏய், நான் என்ன மறைக்க போகிறேன்? சரி, இப்போ திருப்பி ஃபங்க்ஷன் வச்சா வரோம் போகிறோம், போன ஃபங்க்ஷன் என்னாச்சுன்னு கேட்டு சாவடிப்பான். யார் உட்காந்து பதில் சொல்கிறது?
ஏன் கேட்டா சொல்லு, அது கூட உனக்கு வலிக்குதா?
ஆமாம் போ, சும்மா பேசிட்டு.
இந்த சின்ன பிரச்சனைக்குமா மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டு வந்துட்ட.
அதுக்காக இல்லம்மா, நான் எப்போ சீமந்தம் பத்தி பேசினாலும் அவர் என் மேல கோவப்பட்டுட்டே இருக்காருமா. எப்போ பார்த்தாலும் வேணாம் வேணாம் வேணானே சொல்றாருமா. கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குமா.
ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா? நான் வேணா வர சொல்லி என்னன்னு பேசுகிறேன். அவர் தான் வேணும்னு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ அவர் வேண்டான்னு சொல்லி வந்திருக்க. அம்மா, நான் என்னம்மா பண்ண முடியும்? நீ எதையும் நினைக்காம கொஞ்ச நேரம் படு.
அது கூட பரவாயில்லம்மா, நான் இங்க வந்ததுக்கு முக்கிய காரணமே.
சாய், ஷாப்பிங் போகலாமா? உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கி தரேன்.
என்ன கார்த்திக் புதுசா ஷாப்பிங் எல்லாம் கூட்டு போறேன்னு சொல்ற? முன்னாடி எல்லாம் நான் கேட்டாலே நீ என்னை கூட்டு போக மாட்ட, இப்போ நீயே கூப்பிடுற?
இல்லை, எனக்கு டெலிவரிக்கு 2 மாதம் தான் இருக்குது, அதான் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுடலான்ட்டு.
இல்ல கார்த்திக், உன்ன மாதிரி என்னால நடக்க முடியாது, ரெஸ்ட் எடுக்கணும் போலவே இருக்கு.
சாய், நான் உன்னை கேட்டால் கோவப்பட மாட்டியே?
நான் ஏன் கார்த்திக் உன் மேல கோவப்பட போறேன்?
இப்படி தான் சொல்கிற, ஆனால் கோவப்படுற.
பரவாயில்ல சொல்லு கார்த்திக், சொன்னாதானே தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒகேனக்கல் போகிறானுங்க, என்னையும் வர சொல்லி டார்ச்சர் பண்ணுறானுங்க. நான் எல்லாம் போகவே மாட்டானுங்க. நானும் போயிட்டு வரவா?
போயிட்டு வா கார்த்திக், உனக்கு தான் என் மேல அக்கறையே இல்லையே.
நான் போகிறேன்னு சொல்ல, போயிட்டு வருவான்னு பர்மிஷன் தான் கேட்குறேன். இதுக்கே கோவப்படுற?
நீ ஐஸ் வைக்கும் போதே எனக்கு தெரியும் நீ ஏதாச்சும் பிளான் பண்ணியிருப்பேன்ட்டு.
ஏய், உன் டெலிவரிக்கு நானும் 1 மந்த் லீவ் போட்டு உன்னை தானே பார்த்துட்டு இருக்கேன்.
எது ஏன் டெலிவரியா? நினைச்ச இப்படியெல்லாம் நீ ஒரு நாள் பேசுவேன்ட்டு.
சாரி சாரி, நம்ம டெலிவரி ஒரு நாள் தானே. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் போயிட்டு வந்துடுறேனே.
எப்படி கார்த்திக் என்னை இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு மனசாட்சி இல்லாம உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துவியா?
மனசாட்சி பற்றிலாம் நீ பேசாத. உனக்காக எவ்வளோ விட்டு கொடுத்துருக்கேன். ஒரு நாள் தானே போயிட்டு வரேன்ற, அதுக்கு இப்படி பேசுகிற?
இல்ல கார்த்திக், நானும் ஓவரா பேசல, உண்மையை தான் சொல்றேன். சும்மா நல்லா பாத்துக்கிற மாதிரிலாம் நடிக்காத.
உனக்கு போய் உண்மையாக இருந்த பாரு, என்ன சொல்லணும்? கால்டு.
ஒரு நாள் எப்படி உன்னால உட்காந்துக்கல் போக முடியும்? ஒரு வாரம் அங்கேயே இருந்து தங்கி என்ஜாய் பண்ணிட்டு வா. நான் ஒன்றும் தப்பா நினச்சிக்க மாட்டேன். பட் நான் இனிமேல் உன்னை நம்பி இருக்க மாட்டேன். நானும் எங்கேயாச்சும் போறேன்.
நீ எங்கே போகிற?
ஏன் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது எனக்கு இருக்க மாட்டாங்களா?
2 சடை தான் பேசியிருக்காங்க, போய் ரெஸ்ட் எடு.
எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும். நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஹலோ சாய்.
ஹலோ மாப்பிள்ள.
ஆமாம், நான் கார்த்தி பேசுகிறேம்மா. சாய் அங்கே வந்திருக்காளா?
அவ இங்கே தான் வந்திருக்கா. மாப்பிள்ள, நான் ஒரு விஷயம் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க மேல தப்பு இல்லைன்னு எனக்கு புரியுது. அவ மாசமா இருக்கும்போது சண்டை போடுறது கொஞ்சம் நல்லா இல்லை மாப்பிள்ள.
என்னம்மா பண்ணுறா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, தூங்கிட்டு இருக்கா, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நான் வச்சிடறேன். அம்மா வீட்டில் தான் இருக்காளையா?
ஹலோ,
எங்கடா இருக்கீங்க? டூர் கிளம்பிட்டீங்களா?
கிளம்பியாச்சுடா. அந்த ஜூஸ் கடையில் இருக்கேன், நந்தா வரேன் இருக்கான்.
டேய் சரி அங்கேயே இருங்க, நானும் வரேன், அப்படியே ஜாயின் பண்ணி போயிடலாம்.
ஏய் வரலண்ணா.
டேய் சொல்கிற கேள்றா, நான் பேக் பண்ணிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
வா.
ஏய் அதுக்குள்ள வந்துட்டியா?
எங்கடா
அவன் வரேன்னு இருக்கான்டா, இரு போலாம்.
காவல்துலடா. ஓகே நம்ம போலாம்.
கார் எடுக்க போறேன்னு சொன்னான்டா, இரு வந்துருவான்.
அதெல்லாம் அவன் எடுத்துக்க மாட்டான், நீ வா போலாம். ஏறா அப்படியே அந்த பேக் கொஞ்சம் பிடிச்சிக்கோ.
ஏய் அம்மா, என்னடா இது பேக் ஃபுல்லா? நீ ஒரு ஆள் தானே வர?
இவனேண்டா கூட்டு வந்த?
திடீர்னு ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்றான்டா, அதான் கூட்டின்னு வந்தேன்.
அட போ. சரி வண்டி வருங்க.
நான் கார்லாம் ரெடி பண்ணியா இல்லையா?
அன்னைக்கு அவ்வளோ பேசுன, நீ வந்துட்ட.
என் பொண்டாட்டி என்னை வெளியே விட மாட்டா, நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன்னு.
ஆமால, உன் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே, எதுக்குடா இந்த டைம் வந்த? நெக்ஸ்ட் டைம் போய்க்கலாம், நீ இப்போ வீட்டுக்கு போ.
டேய் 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 நிறுத்துங்கடா. ஒய்ஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவான், ஒரு நாள் தானே. ஆல்ரெடி மைண்ட் ஃபக்காக இருக்குது, வண்டி எடு. டேய் பேக்கை தூக்கி வண்டியில் போடுறேன்.
இந்த பேக் அப்படி என்னடா இருக்கு, எதுக்கு ஊருது?
வரல வரல எவ்வளோ துணி தந்துடான் பாரு.
வண்டி ஏறா, பேசாதடா. சொல்லுங்க அத்தா.
சாய்க்கு வலி எடுத்துச்சு மாப்பிள்ள, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே வாங்க மாப்பிள்ள.
என்ன சொல்றீங்க? இதோ உடனே வரேன் மச்சான். நான் வரலடா,
டேய் மச்சான் என்னாச்சுடா? டேய் எங்கடா போற?
வீடு வரைக்கும் போய்ட்டு நீ கிளம்பு. சாய், உனக்கு பெயின் வந்துச்சு, அத்தை எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நீ என்னமோ ஃபுல் மேக்கப் போட்டு டிவி பார்த்துட்டு இருக்க, என்ன நடக்குதுங்க?
மாப்பிள்ள, இதை பத்தி அவளுக்கு எதுவுமே தெரியாது. நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பொய் சொல்லி வர வச்சேன் மாப்பிள்ள.
அத்தை பொய் சொல்லி வர சொன்னீங்களா? நான் உயிரை கையில பிடிச்சி வந்தா பொய் சொல்லி வர சொன்னா ஈஸியா சொல்றீங்க.
நீங்கள் முதல்ல உள்ள வாங்களேன்.
ஏய் ஆத்தாள் முதல்ல விளையாடுறீங்களா? நான் ட்ரிப் போகிற தெரிஞ்சு வலி வந்துச்சுன்னு சொல்லி கால் பண்ணி வர வச்சுட்டு இங்கே பார்த்தா பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்க. என்னத்த இதெல்லாம்?
இங்கே பாருங்க மாப்பிள்ள, இந்த மாதிரி நேரத்தில் பொண்ணுங்க புருஷன் கூட இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் உங்கள் பாட்டு ஊருக்கு போயிட்டீங்கன்னா அவளை யார் பார்த்துக்கிறது?
நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே போகிறேன், அதுவும் 2 நாள் தானே.
திடீர்னு அவளுக்கு பிரசவ வலி எடுத்துட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க மாப்பிள்ள?
இப்போ வந்தேன்ல அதே மாதிரி வந்திருப்பேன்.
இப்போ பக்கத்தில் இருந்தீங்க, ஃபோன் பண்ண உடனே வந்துட்டீங்க. இதே லாங்கில் இருந்தால் வர முடியுமா? அதுக்கு தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். சரி மாப்பிள்ள, கோவப்படாதீங்க. நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷப் போய் வந்துடுங்க.
எதுக்கு?
நீங்கள் போயிட்டு வாங்க சொல்கிறேன்.
என்னத்த இதெல்லாம்?
இல்லை மாப்பிள்ள, பெரிய அளவில் சீமந்தம் பண்ணுறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லை. அவள் சீமந்தம் பண்ணியே ஆகணும்னு அடம் பிடிக்கிறா. எல்லாரும் வந்து வாழ்த்துறதை விட உங்கள் கையால் ஒரு 2 வளையல் போட்டு விட்டிங்கன்னா அவள் சந்தோஷப்படுவா.